நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வறுமையின் பிடியில் சிக்கிய ராஜகுலம், கல் நெஞ்சத்தையும் கரைக்கும் பத்தினி தெய்வமான நல்லதங்காள் பற்றிய உண்மை சரித்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அர்ஜுனாபுரம் இது ஒரு அழகிய கிராமம். இது விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள வத்ராயிருப்பு அருகில் உள்ளது. இந்த கிராமத்தில் எங்கு பார்த்தாலும் பச்சை போர்வை போர்த்தியது போல மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழை மரம், பாக்கு, தேக்கு என்று ஏராளம். வானம் பொய்க்காத வளமான பூமி. அர்ஜுனாபுரம் நல்லதங்காள் பிறந்த ஊர். இந்த பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செய்து வந்தார்கள். இவர்களுக்கு நல்லதங்காள், நல்லதம்பி என 2 குழந்தைகள் பிறந்தனர். இக்குழந்தைகள் தங்களின் இளம் வயதிலேயே தாய் தந்தையரை இழந்தார்கள். சிறு வயதினராய் இருந்தாலும் நல்லதம்பி அப்பகுதியை நல்ல முறையில் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். தன்னோட தங்கையை ரொம்ப அன்பாக சீராட்டி வளர்த்தாரு. அவளுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்த நல்லதம்பி சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மானாமதுரையில் வாழ்ந்து வந்த ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜன் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். தங்கையோட திருமணத்தை வெகு விமர்சையாக அனைவரும் பார்த்து அதிசயத்து போகும் வகையில் சீர் செய்து ஆடம்பரமாக திருமணத்தை நடத்தி வைத்தார். நல்லதங்காள் தனது அண்ணனை பிரிய முடியாமல் கண்ணீர் விட்டபடியே தனது கணவரோடு மானாமதுரை நோக்கி சென்றாள். திருமணமான இளம் வயதிலேயே நல்லதங்காள் 7 குழந்தைகளுக்கு தாயானாள். இதில் 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் பிறந்தது. இந்த நிலையில தான் மானாமதுரையில் மழை பெய்யாதால் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. தொடர்ந்து 12 ஆண்டுகள் மழையே இல்லை. இப்படி மழை இல்லைன்னா சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது? சாப்பிட சாப்பாடு இல்லாதால் மக்கள் பலர் இறந்து போனார்கள். இதில் நல்லதங்காள் குடும்பம் மட்டும் விதிவிலக்கா என்ன? அக்குடும்பத்தையும் பஞ்சம் பிடித்து கொண்டது. அவளுக்கு அவள் அண்ணன் திருமணத்திற்கு கொடுத்த சீதன பொருட்கள் ஒவ்வொன்றாக விற்றாள். ஒரு கட்டத்தில் அனைத்து பொருட்களுமே தீர்ந்துவிட்டது. வீட்டில் எதுவுமே இல்லை என்ற நிலை ஏற்பட்டது. சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் போனது. குழந்தைகள் பசியால் சோறு சோறு என்று கேட்கும்போது எதுவுமே செய்ய முடியாத நிலையில் மனமுடைந்து போனாள் நல்லதங்காள். குழந்தைகளின் பசியை போக்கவும் வறுமையிலிருந்து குழந்தைகளை மீட்டு எடுக்கவும் தன்னோட அண்ணன் வீட்டுக்கு செல்லலாம் என முடிவெடுத்தாள். இந்த முடிவை தன்னோட கணவர்கிட்டையும் போய் சொன்னாள். ஆனால் நல்லதங்காள் கணவர் காசிராஜன் இதற்கு சம்மதிக்கவில்லை. எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் பிழைப்போம், உன் அண்ணன் வீட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று கூறினார் காசிராசன். நல்லதங்காளோ தன் கணவரிடம் தன்னோட குழந்தைகளின் இந்த நிலையை போக்க வேறு வழியில்லை என கூறிவிட்டு தன் 7 பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு தன் பிறந்த கிராமமான அர்ஜுனாபுரம் நோக்கி புறப்பட்டாள். தன் அண்ணன் வீட்டிற்கு காடு மேடு கடந்து நல்லதங்காளும் அவளுடைய 7 குழந்தைகளும் மானாமதுரையிலிருந்து காட்டு வழியில் நடந்தே சென்றார்கள். அப்போ நல்லதங்காளுக்கு வழி தெரியாமல் குழம்பி விட்டாள். சிறிது நேரம் இளைப்பாறலாம் என்று ஒரு மரத்தின் அடியில் தன் குழந்தைகளோடு இளைப்பாறினாள். குழந்தைகள் பாவம் நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பு, பசி பசி என அழுது கொண்டே இருந்தன. அதை கண்ட நல்லதங்காள் மனம் பதறி துடித்து அழுதாள்.
நல்லதங்காளின் அழுகுரலை கேட்டதும் அங்கு இருந்த சில வேடர்கள் எல்லோரும் ஓடி வந்து அவளிடம், நீ யாரம்மா, ஏன் இங்கு அழுது கொண்டு இருக்கிறாய் என விசாரித்தார்கள். அவர்களுக்கு இவளை யார் என்ற அடையாளம் தெரியவில்லை. அதில் இருந்த ஒரு வேடர் மட்டும் இவளை பார்த்ததும் கதறி அழுதான். அவன் வேறு யாருமல்ல, நல்லதங்காளின் அண்ணன் நல்ல தம்பிதான். ஏன் அவர் வேடர்களோடு வந்தார் என்றால், ஊருக்குள் புகுந்த புலி ஒன்று மக்களை பெரும் துன்பப்படுத்தியது. அந்த புலியை வேட்டையாட வேடர்களோடு வந்தார். அந்த நேரத்தில் தான் தன் தங்கையை அங்கு பார்த்தார். பிறகு நல்லதங்காள் தன் அண்ணனிடம் நடந்தவை அனைத்தையும் சொன்னாள். இதை கேட்ட நல்ல தம்பி தன் தங்கையிடம், நல்லதங்காள், நான் வந்த வேலை இன்னும் முடியவில்லை. அதனால் நீ முதல்ல அரண்மனைக்கு போ. அங்கே உன்னோட அண்ணி உனக்கும் உன் குழந்தைகளுக்கும் வேணுங்கிறத தருவா என்று சொன்னான் நல்ல தம்பி. அதன் பிறகு தன்னுடைய பரிவாரங்களை அழைத்து தங்கையை அரண்மனைக்கு அழைத்துச் செல்லுமாறு உத்தரவிட்டான். அதே நேரம் அரண்மனையில் நல்ல தம்பியின் மனைவி மூலி அலங்காரி பெண்கள் சேவகம் செய்ய சந்தோஷமாக அமர்ந்திருந்தாள். நல்லதங்காள் வறுமையின் காரணமாக தன் குழந்தைகளோடு அரண்மனைக்கு வருவதை மூலி அலங்காரிக்கு அவசரமாக தெரியப்படுத்தினான் செந்திலபதி என்ற மூலி அலங்காரியின் தம்பி. இதை கேட்ட மூலி அலங்காரிக்கோ பயங்கர கோபம் வந்தது. அடடா, இவள் மறுபடியும் அரண்மனைக்கு வந்துவிட்டாளா? இனி இங்கு இருக்கும் சொத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இவள் எடுத்து சென்று விடுவாளே, என்ன செய்வது என யோசித்து அங்கிருக்கும் பணிப்பெண்களை விரைவாக போக சொன்னாள். அரண்மனையில் உள்ள உணவுப் பொருட்களை எல்லாம் எடுத்து மறைத்து வைத்தாள். அதன் பின் தானும் சென்று ஒரு மூலையில் படுத்து கொண்டாள். கொஞ்ச நேரத்தில் நல்லதங்காள் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாள். வாசல் கதவு அடைத்து இருந்தது. கதவருகே சென்று, அண்ணி, கதவை திறங்கள் என்று தட்டினாள். பதில் இல்லை. வெகு தூரம் நடந்து வந்தது களைப்பாக இருக்கிறது. குழந்தைகள் பசியால் அழுகின்றன. கதவை திறங்கள் என்று கதறினாள். வெகு நேரம் கழித்து கதவு திறந்தது. நல்லதங்காள் தன் குழந்தைகளோடு வீட்டிற்குள் சென்றாள். சென்று மூலி அலங்காரிடம், அண்ணி, பிள்ளைகள் பசியால் துடிக்கின்றன, சாப்பிட ஏதாவது கொடுங்கள் என்றாள் நல்லதங்காள். மூலி அலங்காரியோ, எனக்கு உடம்பு சரியில்லை, அவரோ வேட்டைக்கு சென்றிருக்கின்றார், திரும்பி நல்லபடியா வரணும்னு விரதம் இருக்கின்றோம், அதனால் எதுவுமே சமைக்கவில்லை என்று பதில் கூறினாள். அப்படியா, சரி, நான் அண்ணன் வரும் வரை பசியை பொறுத்து கொள்கின்றேன், குழந்தைகளின் பசிக்கு ஏதாவது தாருங்கள் என்றாள். மூலி அலங்காரி ஒரு ஓட்டை பானையையும் கொஞ்சம் கேழ்வரகையும் பச்சை விறகையும் கொடுத்து, இதை வைத்து சமைத்து சாப்பிடுங்கள் என்றாள் மூலி அலங்காரி. தெய்வத்தன்மை படைத்த நல்லதங்காள் பார்த்த உடனே பச்சை விறகு தீப்பற்றி எரிந்தது. சமைத்து அரைவாசி பசியை தடுத்தார்கள் அவளும் அவளுடைய குழந்தைகளும். ஆனால் அண்ணி மூலி அலங்காரியோ இதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் நல்ல தங்காளையும் அவளின் பிள்ளைகளையும் அரண்மனையை விட்டே துரத்தினாள். இதனால் மனமுடைந்த நல்லதங்காள் குழந்தைகளுடன் வந்த வழியே திரும்பினாள். யார் உதவியும் இல்லாமல் இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாயிட்டேனே, இனி யாரை நம்பி வாழப்போகின்றேன், என் பிள்ளைகள் எப்படி வாழப்போகின்றார்கள், என்ன செய்வது என பலவாறாக யோசித்து ஒரு முடிவை எடுத்தாள். அப்போ குழந்தைகளோ, அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுங்கள் என்று அழ ஆரம்பித்தன. அவள் கையில் பணமோ பொருளோ ஏதுமில்லை. என்ன செய்வது? அப்போதான் அந்த பாழும் கிணறு அவள் கண்ணில் பட்டது. நேரா குழந்தைகளை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள். பசியால் துடித்த குழந்தைகள் ஒவ்வொன்றாக தூக்கி கிணற்றில் போட்டாள்.
7 குழந்தைகளையும் கிணற்றில் தூக்கி போட்டு தானும் கிணற்றுக்குள் விழுந்து இறந்து போனாள். நல்லதங்காள் குடும்பம் இப்படி பட்டணியால் செத்து முடிந்தது. நல்லதங்காள் அர்ஜுனாபுரம் புறப்பட்டு வந்த ஓரிரு நாட்களில் மானாமதுரையில் நல்ல மழை பெய்து விளைச்சலும் பெருகியது. நாடும் செழிப்பை அடைந்தது. காசிராஜன் தன் மனைவியையும் பிள்ளைகளையும் அழைக்க புறப்பட்டு வந்தார். நல்ல தம்பியும் வேட்டையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தான். தங்கையையும் குழந்தைகளையும் காணாது தன் மனைவியிடம் அவர்கள் எங்கே என விசாரித்தான். மூலி அலங்காரியோ, நான் அவர்களுக்கு அறுசுவை உணவு சமைத்து போட்டேன், அவர்கள் சாப்பிட்டுவிட்டு சென்றார்கள் என்றாள். ஆனால் நல்ல தம்பிக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அதனால் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரித்தான். அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் நடந்ததை சொன்னார்கள். அவ்வளவுதான். இதை கேட்டதும் நல்ல தம்பிக்கு கடும் கோபம் வந்தது. கண்களும் சிவந்து போயின. தங்கையை தேடி காட்டு வழியே சென்றான். நல்லதங்காள் ஒடித்து போட்ட ஆவாரம் செடிகள் வழிகாட்ட பாழும் கிணற்றை அடைந்தான் நல்ல தம்பி. உள்ளே எட்டி பார்த்தான். தங்கையும் பிள்ளைகளும் செத்து மிதந்தார்கள். ஐயோ என அலறி அழுதான். இப்படி அவன் அழுது புலம்பிக் கொண்டிருந்த போதே காசிராஜனும் அங்கு வந்து சேர்ந்தான். பிள்ளைகளையும் மனைவியையும் பார்த்து கதறி துடித்தான். பிறகு அவர்களை கிணற்றிலிருந்து எடுத்து தகனம் செய்தார்கள். நல்ல தம்பி தன் மனைவி மூலி அலங்காரியை மட்டுமல்ல, அவளின் குலத்தையே பழிவாங்க நினைத்தான். தன் மைத்துனன் செந்திலபதிக்கு அவசரமாக திருமண ஏற்பாட்டை செய்தான். மூலி அலங்காரியின் உறவினர்கள் உட்காரும் இடத்தில் இடிப்பந்தலை போட்டான். இடிப்பந்தலை தட்டிவிட்டு எல்லோரையும் கொன்றான். மூலி அலங்காரியை அரிவாளால் வெட்டி கொன்றான். தன்னோட கடமை முடிந்தது என நினைத்த நல்ல தம்பியும் ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான். அதே மாதிரி காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன்னோட உயிரை விட்டார். இப்படி 2 குடும்பங்களும் பூண்டோடு அழிந்தன. இதற்கு காரணம் வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் மூலி அலங்காரியின் கொடுமை மறுபக்கம். வறுமை கொடியது, பசி கொடியது, அதனினும் கொடியது மனித தன்மையற்ற செயல். இப்படி மனித தன்மையற்ற செயலினால் நல்லதங்காளின் குடும்பம் பூண்டோடு அழிந்தது. நல்லதங்காள் வாழ்ந்ததாக கருதப்படும் ஊர் விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ள வத்ராயிருப்பு பக்கத்தில் அமைந்துள்ள அர்ஜுனாபுரம். பச்சை ஆடை போர்த்தியது போல வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்துள்ளது இவ்வூர். அந்த வயல்வெளிக்கு மத்தியில்தான் கோயில் கொண்டுள்ளாள் நல்லதங்காள். இங்கு நல்லதங்காள் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. 7 குழந்தைகளின் சிலையும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கும் சற்று தொலைவில் ஒரு பாழடைந்த கிணறு உள்ளது. நல்லதங்காள் தன் குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொண்டது இங்குதான் என்று சொல்கின்றார்கள். இங்கு ஒவ்வொரு ஆண்டு ஆனி மாதமும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நல்ல தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.